கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, நானுங்க ஐயா எப்ப பார்த்தாலும் ஒல்லியாவே இருக்கிறேங்க ஐயா. உங்கள மாதிரியே கொஞ்சம் எனக்கு கல்யாணம் ஆக போதுங்க ஐயா. கொஞ்சம் தசை பிடிச்சா நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்னங்க ஐயா பண்ணணும்?
அடே ராசாத்தி, வா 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 வா. ஆ, உனக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சா?
ஆமாங்க ஐயா.
அட வெக்கத்தை பாரு. சரி சரி, நீ அதுக்குள்ள இன்னும் மூணு நாலு மாதம் இருக்குதல்ல, இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு வந்தீன்னா உனக்கு நல்ல தசை பிடிச்சி கொழு கொழு கொழுன்னு வந்துடுவேன்.
அப்படிங்களா ஐயா? சொல்லுங்க ஐயா.
இது வந்து பார்த்தீங்கன்னாங்க, தினமும் பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு, பாதாம் ஒரு அஞ்சு, பிஸ்தா பருப்பு ஒரு அஞ்சு நைட்டே ஊற வச்சிங்க. காலையில் அதை ஆட்டுப்பாலில் நல்லா அந்த மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை ஒரு டம்ளர் ஜூஸ் மாதிரி டெய்லி நாற்பத்தெட்டு நாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க. கொழு கொழு கொழுன்னு வந்துடும்.
அப்படி இல்லையா, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஐயா. வர்றேங்க ஐயா.
நன்றி. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.